அப்பா தேவிட்ரோ கல்வாடும் இது பழுந்திருக்கா இது ராத்தாந்திருக்கா இது தேச வாரத்தை கலவே மாதிரி கேட்ட மாதிரியே பாட்டandırங்க. இந்த மட்க பெல்ல பட்டி மொகொனி 졸ல. இந்த பெல்ல பெட்டல நெ. படி குயிலை வெடுமா. ஏய் கால் மா பெல்ல. பல்ல பொம்பேல்லேதோ நான் தரதா பெடுதுமா. ஊழி தத்தல. பெல்ல விடு. மெంచి பெல்லம்மா. பச்சிர மேட. மெంచి பெல்லமா. பச்சிர மேட. அண்ணா பச்சிர. అలా <laughs> బంగారు <laughs> <manyang> <manyang>

நா நா ஐயம்ல बोलते வரカラー 나 சர்வீஸ்ல கிம் பிட்டுன புடிங்ககா நான் ஆவே ஏன் மாட்டறதாங்க இவ்வளவுன பிடி てるதி てる ஓ தल्ली கொल्ला புரியல்லம்மா தி மொதल्ली திடு ஓ தल्ली கொल्ला புரியல்லம்மா తిగో తల్లి తిగో శంకర్ అవతార సాధన జరుగుతది అదే మా పాలకూరేల మనసు దాచుకుతున్నా ఎలా చేయబడ తల్లి జై తనత్రమారమ అబూ ఇనికి వందల పదాలు తల్లి అమ్మకి దేవి అమ్మానా చెతకే பெசாரி எவா